கோவை மாவட்டம் வெள்ளலூர் பகுதியில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் 122வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சியானது வெள்ளலூர் பகுதியில் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து காங்கிரஸ் கொடியினை பி. சண்முகம் அவர்கள் ஏற்றி வைத்தார். உடன் நகர தலைவர் கேபிள் கண்ணன் மற்றும் மணி, மாவட்ட பொதுச் செயலாளர் தர்மலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது.
வீரர் காமராஜரினுடைய 122வது பிறந்த தின வாழ்த்துக்களையும், அவர் புகழ் ஓங்குகின்ற நிலையிலே அவர் வாழ்வில் அவர் என்னென்ன வகைகளிலே கடைபிடித்தாரோ அந்த வகையிலே இந்திய தேசிய காங்கிரஸ் பேரியக்கத்தின் தொண்டர்கள் செயல்பட்டு இந்திய திருநாட்டின் இறையாண்மைக்கும் இந்திய திருநாட்டின் வளர்ச்சிக்கும் அனைத்து வகையான பெரும் வளர்ச்சிக்குமாக இந்த காங்கிரஸ் பேரியக்கமானது என்றும் துணை நிற்கும் என்று கூறி வாழ்த்துக்களுடன் கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.